எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு தைப்பொங்கல் திருநாள். நல்ல அமோகமாக பொங்கல் பொங்கி எல்லாருமே பொங்கல் கும்பிட்டு இந்த வருஷம் முழுவதும் எல்லாரும் சந்தோஷத்தோடவும் மன நிம்மதியோடவும் பணம் காசோடவும் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனைக்கு வட்டி மட்டுமே கட்டுகிறீர்களா? செவ்வாய்க்கிழமை இரவு அருமையான பரிகாரம், கடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி, முருகன் முருகனிடம் சேர்த்து விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த கடன் என்பது ரொம்ப கழுத்தை நெரிக்குதுமா. நானும் எவ்வளோ இதுலேருந்து மீண்டு வந்துடணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்று, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் என்னோடய பிள்ளைங்களாகட்டும் சொந்தங்களாகட்டும் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நம்மளால் அந்த கடனை கட்ட முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் நம்ம இந்த வட்டிக்கையோ இல்லை அதிக கடனோ வாங்கணும். இனிமேலாவது, இது வரைக்கும் கடன் இருந்துருச்சுமா, தெரியாமல் தொழில் பண்ணோம், அதில் நாங்கள் கொஞ்சம் டவுன் ஆகிட்டோம், தொழிலில் எங்களுக்கு நஷ்டம் வந்துடுது, இல்லை வீடு கட்டினா அதில் கொஞ்சம் நஷ்டம் வந்துடுது, அந்த மாதிரி இருக்கிறது ஒரு பக்கம். இருக்கிற கடனை எப்படி தீர்க்கிறது? இனிமேல் இனிமே நீங்கள் யாரும் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அந்த கடன் தரேன் இவ்வளோ கம்மி அவ்வளோ கம்மின்னா நம்மகிட்ட ஆசை வார்த்தை கூறுவாங்க. ஆனால் நம்ம கேட்கக்கூடாது. நம்மளால் முடியும்னா மட்டும்தான் நம்ம அந்த கடனை வாங்கணும். ம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. ரெண்டாவது தை மாதமும் பிறக்குது. தை ஒன்றாந்தேதி இன்னைக்கு. இன்னைக்கு ஏதேனோ நம்ம இந்த இரவு நேரம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுடைய கடன் காணாமல் போகும். நம்மளுக்கு நல்ல ஒரு பண வரவு நன்றாக இருக்கும். அதுவும் தை மாதம் மொதல் நாள் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். மனசு முழுவதும் முருகனை நினச்சிக்கோங்க. சரவண பவா, ஓம் சரவண பவான்னு சொல்லுங்க. அந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம வீட்டில் ஒலிக்கட்டும். அந்த ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா. இப்போ நம்ம காலையில் விளக்கேற்றினவங்க, நான் கா இப்போ இன்னைக்கு காலைல கும்பிட்டவங்க மாலை நேரத்துலையும் பொங்கல் இன்னைக்கு விளக்கேற்றுவோம். அந்த நேரத்தில் கூட இதை செய்யுங்க. அதுக்கு முதல்ல நான் கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கண்ணாடி பாத்திரத்தில் தாம்மா துவரம்பருப்பு நான் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது அதில் என்ன நான் போடுறேன்னா துவரம்பருப்பு போடுறேன். இந்த துவரம்பருப்பை நான் கண்ணாடி பாத்திரத்தில் தான் வச்சுருக்கிறேன், இல்லை சில்வர் டப்பாவில் வச்சுருக்கிறேன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நான் வீடியோக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டணுமேன்றதுக்காக இந்த கண்ணாடி பாத்திரத்தில் செய்கிறேன். நீங்கள் அதே துவரம்பருப்பு டப்பாவிலேயே நீங்கள் நான் சொல்கிற மாதிரி இந்த பொருளை மட்டும் வைக்கணும். வைக்கிறதோடு இல்லாமல் அதை முருகன் கிட்ட எப்படி சேர்க்கணுன்றது நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, எந்த முருகன் கோயிலாக கூட இருக்கட்டும், தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்களேன், கண்டிப்பாக உங்கள் கடன் காணாமல் போகும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது வந்து பத்து ரூபாய் நாணயம் ஒன்று, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று.
நீங்கள் பதினோரு காயின் எடுத்துக்கினா கூட ஓகே தான். ஒரு ரூபாய் நாணயங்கள் பதினொன்று எடுத்துக்கினாலும் ஓகே, இல்லை ஒரே ஒரு ரூபாய் எடுத்துக்கினாலும் உங்களுடைய சௌகரியம். ஆனால் நம்மளுக்கு கழுத்தை நெரிக்கிற கடன் எந்த வேணாலும் திடீர்னு மிராக்கல் மாதிரி நம்மளுக்கு ஒரு மாறுதல் நிகழ்ச்சி ஏற்படும் நம்மளுக்கு. அந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. பதினோரு காயினை நீங்கள் வைங்க. மனசு முழுவதும் முழு நம்பிக்கையோடு அந்த பதினோரு காயினை எண்ணிக்கோங்க. சரவண பவா சரவண பவான்னு சொல்லுங்க. ஓம் சரவண பவான்னு சொல்லுங்க. செவ்வாய்க்கிழமை எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமையில முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்கள பாருங்களேன், கடன் இல்லாமல் இருப்பாங்க. கடன் இருந்தாலும் அவங்களுக்கு தீர்ந்துடும். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்காது. அந்த கடன்லேருந்து வெளியே வந்துருவாங்க. முருகனை கும்பிடுறவங்க பாருங்க, செல்வ கடவுள் அவரு. நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்கள பாருங்களேன், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஆனால் பனி போல விலகிடும். அதனால இங்கே இந்த முருகனை நினச்சி நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் வெள்ளை பரிகாரம்னு. அதே மாதிரி இது வந்து சுக்கு. இப்போ சுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, சுப்பிரமணியனுக்கு தெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியனும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி அந்த சுக்கு இதை என்ன பண்ணும், ஒரு துண்டு கையில் வச்சுக்கோங்க. நான் அது வீடியோக்காக உங்களுக்கு ரொம்ப லென்த்தியாக போகுமேன்றதுக்காக நான் கொஞ்சம் ரொம்ப தான் குறுக்கி பேசுகிறேன். இருந்தாலும் இப்போல்லாம் அம்மா பெருசாக வீடியோ போடுறாங்க அப்படின்றது இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு நான் பேசுகிறது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சது முக்கியமாக என்னுடைய பிள்ளைங்களாகட்டும், சொந்தங்களாகட்டும், என்னுடைய சகோதர சகோதரி யாருமே கடன் இல்லாமல் வாழணுங்க. வட்டி கட்டுறது வ ஒரு கடங்காரன் ஃபோன் பண்ணுறான்னா நம்மளுக்கு அப்படியே வயிற்ற புளியை கரைக்க ஆரம்பிச்சிடும், டென்ஷன் ஆகிடுவோம் நம்ம. இப்போ என்ன பண்ணு, சுக்கை வந்து அதில் நம்ம தோரம்பருப்பு டப்பாவில் ஒளிச்சு வச்சுருங்க, மறைச்சி வைங்க. அதில் இந்த பதினோரு ரூபாய் நாணயங்களும் இந்த சுக்கும். இப்போ பதினோரு ரூபாய் நாணயங்க யார் யார் கையிலே பட்டுட்டு வருதேம்மான்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி, நான் இந்த காயினை அப்படி தான் வாஷ் பண்ணி தான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் மஞ்சள் நீரில் அலசிடுங்க. அந்த பதினோரு காயினை அலசிட்டு அதை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஒரு துணி கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் பத்து ஒன்று ரெண்டே காயின்றதுனால அப்படியே நான் உங்களுக்கு ஒழிச்சு காட்டிட்டேன். சின்னதாக ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில் இந்த பதினோரு பதினோரு நாணயங்கள், அது கூட ஒரு சுக்கு கட்டி அந்த துவரம்பருப்பு டப்பாவில் வச்சிருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும் எது ஒன்றுமே. இப்போ நிறைய பேர் எனக்கு பிள்ளைங்க சொல்கிறீங்க, நிறைய நான் வீடியோ பண்ணம்மா, இதை நான் செஞ்சம்மா, எனக்கு நல்லது நடந்துச்சுமா, நான் இதை பண்ணேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வீடியோவே நம்மளுக்கு நல்ல நேரம் இல்லைன்னா நம்ம கண்ணிலே படாதுன்னுவாங்க. அந்த நேரம் இந்த ஒரு டாக்டர்கிட்ட போயே ஆகணும், அப்போ தான் நம்மளுக்கு உடம்பு நல்லா போகும். ஆனால் அந்த டாக்டர் நம்ம கண்ணிலே ஆப்பிட மாட்டார், பக்கத்து தெருவிலே இருப்பார். அதே மாதிரி நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணு தேடு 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 தேடுன்னு தேடுவோம். ஆனால் பார்த்தீங்களா, பக்கத்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி பொண்ணு இருக்கும், பக்கத்து ஊர்லேயே இருக்கும், நம்ம கண் முன்னே வந்துட்டு போயிருக்கோம். அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு மணமகளாக வருவாள். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நம்ம இதை செய்ய போகிறது. துவரம்பருப்புக்குள்ளே இதை நம்ம இன்னைக்கு முழு நம்பிக்கையோட மாலை நேரம், இப்போ இரவு எட்டு மணிக்கு கூட இதை நீங்கள் செய்யுங்க.
ஏன்னா செவ்வாய் ஹோரை இல்லை இருக்குது இல்லைங்களா, எட்டு டு ஒன்பது அந்த டைமில் வந்து ச சாரி தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ எப்பவுமே பார்த்து படிக்க மாட்டேன். நீங்கள் அதனால் ம நைட்டு இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு கூட விளக்கேற்று வச்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் இதை வந்து கிச்சனில் இதை நான் ஒளிச்சு வைக்கிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் நம்ம சொல்ல தேவையில்ல. செவ்வாய்க்கிழமையை நினச்சே நீங்கள் முருகனை நினச்சே ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நான் சுக்கிரன் ஹோரை டைமை இப்போ சொல்லிட்டேன், அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க. அந்த எட்டு டு ஒன்பது நேரத்துலேயும் ஒளிச்சு வைக்கலாம். இல்லை சாயங்காலம் விளக்கேற்றினோடனே ஆறு டு ஏழு அந்த நேரத்துலையும் இதே மாதிரி வச்சு மனதார வேண்டிக்கிட்டு என்னோட கடன் அடையட்டும் அப்பா, உங்ககிட்ட நான் உன்னுடைய கோவிலுக்கு நான் வரேன். எந்த கோவில் நினைக்கிறீங்களோ, திருச்செந்தூர் நினைக்கிறீங்களோ, திருத்தணியை நினைக்கிறீங்களோ, இல்லை வந்து பழனியை நினைக்கிறீங்களோ, எந்த கோவிலை வேணாலும் நினச்சிக்கோங்க. உங்களால் முடியும் அப்படின்னா முடி காணிக்க கொடுக்குறேன்னு கூட வேண்டிக்கோங்க. ஏன்னா கடன் அந்த அளவுக்கு கழுத்தை நெரிக்குது. அதனால் முடி காணிக்கை கொடுத்துட்டு இதை நான் வச்சுருந்த அந்த பதினோரு ரூபாயை முடிச்சு போட்டு வச்சுருந்த காசை எடுத்துக்கிட்டு நான் நேராக நான் வரேன் உன்னுடைய சன்னதிக்குன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எது ஒன்றுமே சொல்லுவாங்க, நீங்கள் லஞ்சம் கொடுக்குறீங்களா, அப்படி கொடுக்குறீங்களா, இப்படி கொடுக்க, அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நாம் ஒரு விஷயம் செய்யணும், நான் இதை செய்யறேன்னு தான் நம்மளுக்கு மனசார வாயில் வரும். நான் பதினோரு ரூபா உண்டியில் போடுறேன், எனக்கு இதை நி எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னு தான் நம்ம வேண்டுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை நினச்சி செஞ்சாலும் சரி, ஏன்னா கடன் அடையும் அவரை நினச்சா. பழனி முருகன், மயிலத்து முருகன், திருப்போரூர் முருகன், உங்களுக்கு எந்தெந்த முருகன் தெரியுதோ, சிறுவாபுரி முருகன் எல்லாருமே ஃபேமஸ் தான், திருத்தணி முருகன், எந்த முருகனை வேணாலும் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் நம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்கள் செய்யுங்க. அப்புறம் நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்களே போய் இதை கையால் சுக்கு வந்து போடணும்னு அவசியம் இல்லை. அந்த பதினோரு ரூபா நாணயத்து கூட உங்களால் அப்போ உங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்துடும். அப்போ உங்களால் எவ்வளோ முடியுமோ அது கூட சேர்த்து காணிக்கையை செலுத்துங்க. என்னது செய்யறேன்னு வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அந்த துவரம் பருப்புலேருந்து நீங்கள் எடுத்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. அதில் எடுத்து வைக்கிறது தான் அதில் கணக்கே. வா நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.